இருமுறை விமானத்தை தவறவிட்ட ஹஜ் பயணி கடைசியில் அல்லாஹ்வின் நாட்டத்தால் ஹஜ் நிறைவேற்றும் வாய்ப்பு கிடைத்த உண்மை சம்பவம். ஆமாங்க, இந்த சம்பவம் தான் இன்று சமூக வலைதளங்களில் அதிகமாக பகிரப்பட்டும் பேசப்பட்டும் வருகிறது. அதாவது, லிபியா அரசாங்கத்தின் மானிய ஹஜ் ஒதுக்கீட்டில் தேர்வான குறைந்த வருமான குடிமகன் அமீர் மன்சூரி அல் கடாவியின் கதைதான் இது. இவர் ஹஜ் செல்லும் தனது விமானத்தை ஒரு முறை அல்ல, இருமுறை தவறவிட்டார். அல்லாஹ்வின் நாட்டத்தால் தற்போது ஹஜ் நிறைவேற்றும் வாய்ப்பு கிடைத்துள்ளது. ஆயிரக்கணக்கான ஹஜ் பயணிகளுடன் விமான நிலையம் வந்திருந்த அவர் பாதுகாப்பு சோதனையில் ஏற்பட்ட தாமதம் காரணமாக நேரில் இருந்தும் தனது முதல் விமானத்தை தவறவிட்டார். அப்போது விமான நிலைய அதிகாரிகள் அவரிடம் சொன்னார்கள், ஒருவேளை ஹஜ் உங்களுக்காக எழுதப்பட்டிருக்கலாமல் இருக்கலாம் என்று. ஆனால் அமீர் உறுதியுடன் பதிலளித்தார், என் நோக்கம் ஹஜ் செய்வதே, அல்லாஹ் விரும்பினால் நான் ஹஜ் செய்வேன் என்றார். அவர் சொன்ன அடுத்த சில நிமிடத்தில் சுபஹானல்லாஹ், அவர் தவறவிட்ட விமானம் இயந்திர கோளாறு ஏற்பட திரும்ப அதே விமான நிலையத்தில் தரையிறங்க வேண்டி இருந்தது. அந்த நேரத்தில் கூட விமானத்தில் இருந்த பைலட் அவருக்கு உள்ளே வர அனுமதிக்க மறுத்தார். விமானம் இரண்டாவது முறை அவரை விட்டுவிட்டு புறப்பட்டது. அடுத்த சில நிமிடத்தில் மீண்டும் இயந்திர கோளாறு ஏற்பட விமானம் மீண்டும் திரும்ப வந்தது. இந்த முறை பைலட் சொன்னார், அமீர் விமானத்தில் இல்லையெனில் நான் விமானத்தை எடுத்து பறப்பதில்லை என்று. சுபஹானல்லாஹ். இறுதியில் அமீர் விமானத்தில் ஏறினார். அவர் மக்காவை சென்றடைந்தார். ஹஜ் கடமையை நிறைவேற்றும் பாக்கியம் அவருக்கு கிடைத்தது. ஏனெனில் உங்களுக்காக எழுதப்பட்டிருப்பது உலகமே அதற்கு எதிராக இருந்தாலும் அல்லாஹ் நாடினால் அது உங்களை வந்து சேரும் என்பதை அல்லாஹு தஆலா அமீருடைய விடயத்திலே அழகாக எடுத்துச் சொல்லியிருக்கின்றான். அல்ஹம்துலில்லாஹ்.